Hi and welcome to my channel. வெங்காய தூள் பஜ்ஜி மாதிரியே முட்டைக்கோஸ் வச்சு தூள் பஜ்ஜி செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கோ இல்லை ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக ஒரு ஸ்ட்ரிப் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 7 வெள்ளைப்பூடு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் தோலோட. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, கருவேப்பிலை இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கணும், கண்டிப்பாக அதை சேர்த்தா நல்லாயிருக்கும். என்கிட்ட அன்றைக்கி வீட்டில் ஸ்டாக் இல்லை. ஸோ பச்சை மிளகா நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி முட்டைக்கோஸோட நான் சேர்த்துக்கிறேன். அலசி வச்சுருக்கிற வெள்ளைப்பூடை இந்த சின்ன குழவியில் போட்டு நான் தட்டி எடுத்துக்கிறேன். ஸோ மிக்சியில் போட்டு எடுக்கணும் அப்படின்னா தோலை உரிச்சிட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மட்டும் போட்டு எடுத்தால் போதும். அந்த மாதிரி குழவியில் போட்டு எடுக்கிறப்போ தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஒன்று ரெண்டாக தட்டி போடுறப்ப தூள் பஜ்ஜியில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு தட்டி எடுத்துக்கிட்டேன். புதினா இலை அதோட வெள்ளைப்பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பூண்டில் இருக்கிற தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதெல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே தோல் எடுத்த பூண்டு பீசஸ். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காட்டி நம்ம அதை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. முழு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். கடலை மாவு 5 ஸ்பூன்ஸ். இந்த பெரிய ஸ்பூன் அளவில் 5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். ஸோ முட்டைகோஸ் எல்லாத்தையுமே இந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ பொடியெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீடியம் சைஸ் ஸ்பூனில் 2 ஸ்பூன்ஸ் அரிசி மாவு, தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு பவுடர் 1.5 ஸ்பூன் நான் சேர்க்குறேன். பை சான்ஸ் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா முழு சோம்பை எண்ணெய் இல்லாமல் வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சோம்பு பவுட்ரு சேர்த்தா அந்த தூள் பஜ்ஜியோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் பெருங்காயம், உப்பு.
ஃபர்ஸ்ட் இந்த ட்ரை பவுடர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே வந்து நம்ம பெசர பெசர லைட்டாக திக்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தெளிச்சிட்டு நம்ம லேசாக கிளறி வச்சுக்கணும். ஒரு மூடி தண்ணி அளவு சேர்த்துட்டு லைட்டாக பெசரி விடணும். வெங்காயத்தூள் பஜ்ஜி ரெசிப்பியில் வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைகோஸ் சேர்த்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயத்தூள் பஜ்ஜியில் வெங்காயத்தோட ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து முட்டைகோஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கும், கடிக்கிறதுக்கு ஸ்வீட்னஸ்மே சுத்தமாக இருக்காது. கையில் எடுத்து இந்த மாதிரி உதுத்து விட்டோன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸும் உதிராமல் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கணும். முட்டைகோஸ், மாவு, பச்சை மிளகா, மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. ஒரு வேளை பிரிஞ்சு வர மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் மாவும் தண்ணியும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். கடலெண்ணெய் இருந்தால் கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா முட்டைகோஸ் எல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட்டடாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். Flame medium to sim adjust பண்ணி தான் நான் குக் பண்ணுறேன். முட்டைக்கோஸ் சேர்த்து கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கப்புறம் திருப்பினோன்னா அது மாவெல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும். முட்டைக்கோஸை நான் ராவாக சேர்த்துருக்கிறனால எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறது கம்ப்ளீட்டாக குக் ஆகிருக்கணும். இல்லைன்னா சாப்பிட்றப்போ முட்டைக்கோஸ் அந்த கடிக்கிறது வந்து நமக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்காது. ஸோ ஈஸியாக குக் ஆகிடும் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணுறப்பயே. தூள் பஜ்ஜி இப்போ ரெடி ஆகிடுச்சு. கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுக்கிறப்போ கிறிஸ்பியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்றவங்க இதுக்கு முந்தின ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அந்த பாயிண்டில் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வீட்டில் லஞ்சுக்கு தாளித்த தயிர் சாதம் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கேபேஜ் தூள் பஜ்ஜி நல்லா இருந்தது. ஸோ நம்ம வெறும் வாயிலையும் சாப்பிட்லாம், இல்லை லைட்டாக சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கேபேஜ் தூள் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. Thank you and happy food.